Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நான் உங்கள் எல்லாரும் கூட என்ன ஷேர் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வீட்லேயே எப்படி நம்ம குல்ஃபி சூப்பராக செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் இது செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா குல்ஃபி ஐஸ் மோல்டே தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் இருக்க டம்ளர் ஸ்பூன் வச்சு நம்ம அழகான ஒரு குல்ஃபியை செஞ்சிடலாம். ஸோ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இன்றைக்கி நான் குல்ஃபியை செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் பாத்திரத்தில் வச்சு காய்ச்சிட்ருக்கேன். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் காய்ச்சணும் இந்த பாலை. அடுத்ததாக நம்ம வந்து ஃபுல் ஃபேட் மில்க் தான் எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நிறைய பால் அடை கிடைக்கும். குல்ஃபி ஐஸ்ன்னு பார்த்தோன்னாலே அதில் ஃபுல்லாக பால் ஆடைகளும் அதுக்கப்புறம் நட்ஸும் தான் அதிகமாக இருக்கும் இல்லையா? ஸோ அதுதான் வந்து நல்லா நம்மளுக்கு டேஸ்ட்டை கொடுக்குது. ஸோ அதனால் நல்லா ஃபுல் ஃபேட் மில்காக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இதில் பார்த்தீங்க, இந்த பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா அடியில் ஓரங்கள்லாம் வந்து பால் ஆடை அப்படியே சேர்ந்துக்கிட்டே வரும், படிஞ்சுக்கிட்டே வரும். அதை அப்பப்போவே எடுத்து விட்டுடுங்க. இல்லைன்னா காஞ்ச மாதிரி ஆச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ அப்பப்போவே எடுத்து விட்டுட்டோம்னா நல்லா சாஃப்டான பால் ஆடை அதில் கலந்துகிட்டே வரும் அந்த மில்கில். இப்போ இந்த மில்க் பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதியாக நல்லா சுண்டி வரணும். அந்த அளவுக்கு சுண்டி வந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம், மற்ற பொருட்கள்லாம் ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஒரு இருபது நிமிஷம் கிட்ட ஆச்சு இது நல்லா பாதிக்கு பாதியாக சுண்டி வர்றதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பாதிக்கு பாதியாக நம்மளுக்கு சுண்டி வந்துடுச்சு பால். இது பாருங்கள், ஒரு வாட்டி பொங்கு பொங்கி வந்திருக்கு. அந்த பொங்கி வந்ததில் இந்த ஓரங்கள்லாம் ஆடை படிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம உள்ளே எடுத்து அந்த பாலோடு சேர்த்து கலந்து விட போகிறோம். இப்போது இந்த ஸ்டேஜ்க்கு வந்ததுக்கு அப்புறமா, அதாவது பாதிக்கு பாதியாக நல்லா சுண்டுனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நான் சுகர் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கால் கப் அளவுக்கு condensed milk சேர்த்துக்கிறேன். condensed milk வந்து சேர்க்கணுன்றது அவசியம் இல்லை, நம்மளுடைய ஆப்ஷன் தான். உங்களுக்கு இன்னுமே நல்லா க்ரீமியாக இருக்கணும், நல்லா திக்காக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா condensed milk நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம். வெறும் பால் சுகர் வச்சே நம்ம இந்த குல்ஃபியை செய்யலாம். ஸோ வீட்டில் ஒரு வேளை உங்களுக்கு condensed milk இல்லைன்னா தாராளமாக நீங்கள் condensed milk இல்லாமலே இந்த குல்ஃபியை செஞ்சு என்ஜாய் பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நட்ஸையும் சேர்த்துக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா பாதாம், முந்திரி, பிஸ்தான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி கிளறி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி குல்ஃபி ஐஸ் மோல்டு கூட பார்த்தீங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்டல் கடைகள்லையும் கிடைக்கிது. நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம். இது இல்லைன்னா நீங்கள் கவலையப்பட வேணாம். இந்த மாதிரி ஒரு டம்ளர் மற்றும் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் ஐஸ்கிரீம் ஸ்டிக் இருக்குது அப்படின்னா இந்த ஸ்பூனுக்கு பதிலாக நீங்கள் ஐஸ்கிரீம் ஸ்டிக் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு வேளை இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்பூன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மோல்டில் ஃபுல்லாக நான் ஃபில் பண்ணிட்டேன்.
டம்ளரில் ஃபில் பண்ணும்போது அந்த ஸ்பூன் விழுந்துடாமல் நிற்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருந்த ஒரு கவர் நான் எடுத்திருக்கேன். இந்த கவரில் சென்டரில் ஒரு சின்ன கட் போட்டுக்கிறேன். நீங்கள் ஒரு வேளை உங்ககிட்ட பிளாஸ்டிக் ரேப் ஷீட் இருக்குது அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். பட் என்கிட்ட இல்லை, அதனால இந்த மாதிரி இருக்கிற ஒரு கவரை வச்சு நம்ம செய்ய போகிறோம். இப்போ இந்த டம்ளரில் நம்ம ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருக்கோம் இல்லையா கவர், அதை போ வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மாதிரி ஸ்பூனை அந்த கட்டிங் வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த கட்டில் கரெக்டாக வச்சுட்டிங்க அப்படின்னா அழகாக அந்த ஸ்பூன் நிற்கும். இது வந்து ஒரு five hours five or six hours கிட்டக்க நல்லா ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா ஃப்ரீஸ் ஆகிடுச்சு. இது வந்து அவ்வளோ ஈஸியாக எடுக்க வராது. ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணியில் காமிச்சிங்க அப்படின்னா அந்த ஓரங்கள்லாம் கொஞ்சம் உருகி வரும். உருகி வந்த உடனே நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். வாவ், எவ்வளோ சூப்பரான குல்ஃபி ஐஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எப்போவுமே நம்ம கடையில் வாங்கி தான் சாப்பிட்டு பழகியிருப்போம் இல்லையா? பட் இப்போ இந்த மாதிரி வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததான் நம்ம குல்ஃபி ஐஸ் மோல்டில் செஞ்ச ஐஸ்கிரீம்ஸ்லாமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட்ஸ் கொடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.